வணக்கம் நண்பர்களே, ஒரு வழியா 2024 கடைசிக்கு வந்தாச்சு. இது உங்கள் அபிமான top 10 movies. நண்பர்களே, ஒவ்வொரு வருஷமும் நாங்க சொல்றது தான், இந்த நிகழ்ச்சியில நாங்க எடுக்கிற 10 படம் இந்த வருஷம் எந்த படங்கள் எல்லாம் பயங்கரமா வசூல வாரி குவிச்சுது அப்படின்னு சொல்றதெல்லாம் எங்க நோக்கம் கிடையாது. கதையம்சப்படி எந்த 10 படங்களை பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு சொல்றது தான் இந்த நிகழ்ச்சியோடைய நோக்கம். 10 படங்கள் மட்டும் இல்லாம வேற எந்தெந்த படங்கள்லாம் பார்க்கலாம் அப்படின்ற சில லிஸ்டையும் நாங்க சொல்லிடுவோம். அது மட்டும் இல்லாம நண்பர்களே, நாங்க இதுல நேரடியா வந்த தமிழ் படங்களை மட்டும்தான் லிஸ்ட்ல எடுத்துக்கிறோம். அதனாலே LuckyBhaskar போன்ற தெலுங்குலேருந்து வந்து தமிழ்ல நல்லா ஹிட் அடிச்ச படங்களை கூட உள்ள எடுக்க முடியல. நேரடி தமிழ் படங்கள்ல எது கதையம்சப்படி ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்றத தான் நம்ம பார்க்க போறோம். மக்களே, எங்களுக்கு படத்தை தரவரிசைப்படுத்துறதுல பெருசா உடன்பாடு இல்லாததால 2-3 வருஷமா நாங்க அதை நிறுத்தி வச்சிருக்கோம். அந்த மாதிரி தான் இந்த வருஷமும் படத்தை நாங்க தரவரிசைப்படுத்த போறதில்ல. நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி this video is sponsor by அப்படின்னு சொல்றதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்ல, நாங்களா போட்டுக்கிட்டாதான் உண்டு. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். நிகழ்ச்சியில நம்ம முதலாவதா பார்க்க போற படம் ஜான் கிளேடி இயக்கத்துல வெளிவந்திருக்கிற பைரி. சையத் மஜித், மெகனா எலன், விஜய் சேகர், ஜான் கிளேடி ஆகியோர் நடிச்சிருக்கிற இந்த படத்தை டிகே புரொடக்ஷன்ஸ் தயாரிச்சிருக்காங்க. அருண்ராஜ் இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. என்னது பைரியா அப்படின்னு ஒரு தமிழ் படமா அப்படின்னு தானே உங்களுக்கு தோணுது? ஆமாங்க, அப்படின்னு ஒரு அருமையான படம் வந்திருக்கு இந்த வருஷம். புறா வளர்ப்புனா என்ன, அதுல இருக்கிற போட்டிகள் என்ன, அதோடைய டீடைலிங், அந்த புறா வளர்க்குறவங்களுடைய மைண்ட் செட்டு, அவங்களுக்குள்ள இருக்கிற வன்மம், இதை எல்லாத்தையும் டீடைல்டா சொன்ன ஒரு படம் தான் இது. ஆடுகளம் படத்துல கோழி வளர்ப்பு, அதுல இருக்கிற போட்டியெல்லாம் பார்த்திருப்போம். ஒரு சில இடங்கள்ல எல்லாம் செயற்கையா இருந்தா கூட ஆஹா ஓஹோன்னு சொல்லி ரசிச்சு ஹிட் ஆக்கியிருப்போம். ஆனா அதை விட இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாகவும் யதார்த்தமாவும் இந்த படம் இருந்தா கூட இந்த படம் யாருக்கும் தெரியல. காரணம், இந்த படத்துக்கு பின்னாடி வெற்றிமாறன், தனுஷ் போன்ற பெரிய கூட்டணி எதுவுமே இல்லை. அதனால அவங்களுடைய மார்க்கெட்டிங்கும் அந்த அளவுக்கு பெருசா இல்ல. இருந்தாலும் நாங்க சொல்றதை நம்பி நிச்சயமா நீங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படத்துல காட்டப்படுற மக்களுடைய பாஷை உங்களுக்கு பிடிபட கொஞ்ச நேரம் ஆகும். கொஞ்ச நேரம் தாக்கு பிடிச்சி உக்காந்து பார்த்துட்டீங்கன்னா கண்டிப்பா முடிவு வரைக்கும் நீங்க எந்திரிக்கவே மாட்டீங்க. அதோ முகம். சுனில் தேவ் இயக்கியிருக்கிற இந்த படத்துல SP Siddharth, Chaitanya Pratap, Anant Nag ஆகியோர் நடிச்சிருக்கிற இந்த படத்தை ரீல் பேட்டி தயாரிச்சிருக்காங்க. மணிகண்டன் முரளி, சரண் ராகவன் ஆகியோர் இணைந்து இசையமைச்சிருக்காங்க. ஹீரோயின் அப்பப்ப ஹீரோவை நல்லா சர்ப்ரைஸ் பண்றாங்க. ஆனா ஹீரோவுக்கு ஒரு ஆசை, எப்படியாவது அவருடைய ஒய்ஃபை சர்ப்ரைஸ் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு நிறைய ஐடியாவை தேடுறாரு. அதுல ஒரு சூப்பர் ஐடியா அவருக்கு மாட்டுது. அது என்னன்னா, இயல்பா அவங்க ரெண்டு பேருக்குள்ள நடந்த நிறைய விஷயத்த அவங்களுக்கு தெரியாமையே வீடியோ பிடிச்சி அதுல இருக்கிற சில கியூட் மூமெண்ட்ஸ் எல்லாம் சேர்த்து வீடியோ பண்ணி அவங்க பர்த்டே அப்ப பிரசன்ட் பண்ணணும் அப்படின்றது தான் அவருடைய ஐடியா. ஒய்ஃபை சர்ப்ரைஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு அவரு இதை தொடங்க கடைசியில பார்த்தா ஒய்ஃப் அதுக்கு மேல அவரை சர்ப்ரைஸ் பண்ணிடுறாங்க.
ரொமான்டிக் படம் மாதிரி தொடங்கி பயங்கரமான எதிர்பாராத ஒரு கிரைம் த்ரில்லரா மாறிடுது. வழக்கமான கிரைம் த்ரில்லர் படத்துல என்ன பண்ணுவாங்க, கடைசி வரைக்கும் யார் இதை பண்ணா, எப்படி இது நடந்தது அப்படின்ற மாதிரி தானே போவோம். இதுல அதுக்கெல்லாம் வழி இல்ல. ஒவ்வொரு 20 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி ட்விஸ்ட் தானே வேணும். இந்தா என்ன வெயிட் பண்றீங்க, அடுத்த ட்விஸ்ட் வேணுமா, இந்தா அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் கதையை அப்படி இப்படி அப்படி இப்படி வளைச்சுக்கிட்டே இருக்காங்க. ஸோ கண்டிப்பா உங்களுக்கு போர் அடிக்காது. செம்ம என்டர்டைன்மெண்டான crime thriller. J Baby Suresh Mari இயக்கி இருக்கிற இந்த படத்துல ஊர்வசி, அட்டகத்தி தினேஷ், லொல்லு சபா மாறன் ஆகியோர் நடிச்சிருக்காங்க. நீலம் புரொடக்ஷன்ஸ், விஸ்டாஸ் மீடியா அந்த படத்தை தயாரிச்சிருக்காங்க. டோனி பிரிட்டோ இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. பொதுவா பெத்தவங்க பிள்ளைங்களை கண்ணும் கருத்துமா வளர்த்திருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு வயசானதுக்கு அப்புறம் பிள்ளைங்க அதே கவனத்தை அவங்களுக்கு கொடுக்குறாங்களான்றது கேள்விக்குறிதான். இது வாழ்க்கை சூழ்நிலை அப்படின்னாலும் வயசானவங்களுக்கு ஞாபக மறதி ஏற்படும். அது மட்டும் இல்லாம தனிமையில ரொம்ப மாட்டிப்பாங்க. அதனால மத்தவங்க கிட்ட இருந்து அட்டென்ஷன் கிரியேட் பண்றதுக்காக எதையாவது பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது சில சமயம் நல்லதாவும் இருக்கலாம், பல சமயம் ஊர் வம்ப விலைக்கு வாங்குற மாதிரியும் இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு கதை தான் இது. இந்த படத்துல நடிச்ச ஊர்வசிக்கு கண்டிப்பா ஏதோ ஒரு அடிப்படையில ஒரு அவார்டு தரலாம். அந்த அளவுக்கு ரொம்ப யதார்த்தமாவும் அருமையாவும் நடிச்சிருப்பாங்க. இப்ப இருக்கிற நடிகைகள்லாம் நல்லா நடிச்சா கூட ஏதோ ஒரு செயற்கைத்தனம் தெரியுது. ஆனா ஊர்வசி அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் நின்னு நடிக்கிறாங்க. அடிச்சுக்க ஆளே இல்லைன்ற அளவுக்கு நடிச்சிருப்பாங்க. தாய் பாசம், ஃபேமிலி சென்டிமெண்ட் இந்த மாதிரி படங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னா கண்டிப்பா ஃபேமிலியோட உட்காந்து பாருங்க, அருமையா இருக்கும். போகும் இடம் வெகு தூரம் இல்லை. மைக்கேல் கே ராஜா இயக்கியிருக்கிற இந்த படத்துல விமல், கருணாஸ், தீபா சங்கர் ஆகியோர் நடிச்சிருக்காங்க. ஷார்க் 9 பிக்சர்ஸ் இந்த படத்தை தயாரிச்சிருக்காங்க. NR Raghunandan இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. ஒரு மிகப்பெரிய ரவுடி, அவருக்கு தாலி கட்டின மனைவி வழியா ஒரு குடும்பம், தாலி கட்டாத துணைவி வழியா ஒரு குடும்பம். அந்த ரவுடி இறந்துட்டாரு. இப்ப ரெண்டு குடும்பத்துக்குமே அவருடைய பாடி தேவை. ஏன்னா தாலி கட்டின மனைவிக்கு பிறந்த மகன் அதை ஒரு உரிமையா நினைக்கிறான். தாலி கட்டாத துணைவிக்கு பிறந்த மகன் அவருக்கு கொல்லி வைக்கிறதன் மூலமாவது தன்னுடைய கௌரவத்தை காப்பாத்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். இப்ப ஆம்புலன்ஸ் டிரைவர் அந்த பாடியை எடுத்துட்டு வந்துட்டே இருக்காரு. ரெண்டு குடும்பமும் அந்த பாடியை கைப்பற்றத்துக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு நிலைமைக்கு மேல அந்த பாடி காணாம போயிடுச்சு. இத போய் ஹீரோ சாதாரணமா சொன்னா அடிச்சே கொன்றுவாங்க. கடைசியில என்ன ஆச்சு அப்படின்றதுதான் இந்த படத்தோடைய கதை. இந்த படத்துல கருணாஸ் ஒரு நல்ல கேரக்டர் பண்ணியிருப்பாரு. பாடி ஏத்திட்டு போற ஆம்புலன்ஸ்ல ஹெல்ப் கேட்டுதான் ஏறி இருப்பாரு. போற வழியிலலாம் காமெடி பண்ணிட்டு இருப்பாரு. ஆடியன்ஸ் மைண்ட்ல அட ஏன்யா சீரியஸா போற படத்துல காமெடி பண்ணியே உயிரை வாங்குற அப்படின்ற மாதிரி இருக்கும். நான் உயிரை வாங்குறது மட்டும் இல்லப்பா, உயிரை கொடுக்கவும் செய்வேன் அப்படின்ற மாதிரி ஒண்ணு பண்ணிருப்பாரு. அது எமோஷனலா நல்லாவே கனெக்ட் ஆச்சு. அவரு காமெடியா பண்ண சில சீன் எல்லாம் சீரியஸான சீன்லயும் பொருத்தி காட்டியிருப்பாங்க. ரொம்ப நல்லாவே இருந்தது. இந்த படத்தோடைய துரதிருஷ்டம் என்னன்னா, இந்த படம் தியேட்டர்ல வரும்போது மொக்க ரிவ்யூவர் பேச்செல்லாம் கேட்டு யாரும் படத்துக்கு போகல. அதுக்கப்புறம் 1-2 மாசம் கழிச்சு ட்விட்டர்ல நிறைய பேர் பார்த்துட்டு வந்து, ஏய் இந்த படம் பாத்தீங்களா, ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஆமா, இதனால ட்விட்டருக்கு நல்லது, படக்குழுவுக்கு என்ன நல்லது அப்படின்னு தானே கேக்குறீங்க. என்ன பண்றது, கமலுக்கு எப்பயுமே நடக்கிறது சில பேருக்கு எப்பயாவது ஒரு வாட்டி கூடமா நடக்காது.
வாழை மாரி செல்வராஜ் இயக்கியிருக்கிற இந்த படத்துல பொன்வேல், எம் ராகுல், கலையரசன், நிகிலா விமல் ஆகியோர் நடிச்சிருக்காங்க. Disney Hotstar, Navi studios, farmers master plan productions ஆகியோர் இணைந்து தயாரிச்சிருக்காங்க. சந்தோஷ் நாராயணன் இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. வயிற்று பிழைப்புக்காக வாழைக்காய் சுமையை சுமந்து கஷ்டப்படுறவங்களுடைய வாழ்க்கை நிலையை ரொம்ப யதார்த்தமாவே இந்த படத்துல காட்டியிருக்காங்க. ஒரு படம் ஓடணும்னா பெரிய ஹீரோஸ் இருந்தாதான் சரிப்பட்டு வரும், எல்லாமே பிராண்டடா இருக்கணும் அப்படின்னு இல்லாம ரெண்டு சின்ன பசங்களையே முக்கியமான கதாபாத்திரமா போட்டு நல்லாவே படத்தை எடுத்திருக்காங்க. இந்த படத்தை ஊர் உலகமே சேர்ந்து ஆஹா ஓஹோன்னு பயங்கரமா பாராட்டினா கூட, ரொம்ப தேவைக்கு அதிகமா ஹைப் ஏத்திருந்தா கூட இந்த படத்துல ஒரு குறையும் உண்டு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா பயங்கரமான ஒரு டிராஜடி கிளைமேக்ஸ் வச்சிருப்பாங்க. அது இந்த படத்துக்கு தேவைதான். ஆனா என்ன பண்ணிருப்பாங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஆக்சிடென்ட்டை காட்டுவாங்க. ஐயோ எந்தெந்த கதாபாத்திரம் சாக போகுது, போச்சு, இவங்க பழிப்பாங்களா அவங்க மாட்டாங்களா அப்படின்னு காட்டியிருந்தா பரவாயில்ல. அதுக்கு முன்னாடியே யார் யார் வீட்டுல எல்லாம் பணத்தை போட்டு அழுகுறாங்க அப்படின்னு காட்டிட்டு அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு தெரியுமான்ற மாதிரி காட்டுறாங்க. அதை பார்க்கும்போது நமக்கு தான் ஏற்கனவே தெரியும்ல யார் யார் போயிட்டாங்கன்னு. நமக்கு என்ன பெருசா மனசுல பயங்கரமான மாற்றமோ இல்ல அழுகையோ வந்துட போகுது அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. இருந்தாலும் சினிமா உலகமும் யூடியூபும் இப்ப சமூக சமூகமா பிரிஞ்சு கிடக்கிறதால இது போன்ற பயங்கரமான வெற்றியெல்லாம் ஆச்சரியமே இல்லை. டாப் 10 மூவிஸ் சிறிது விளம்பர இடைவெளிக்கு பின் தொடரும்.
Smile please.
அப்பா, நான் iPhone 15 வாங்கியிருக்கேன்ப்பா. டேய் ராஸ்கல், நானே அயன் பண்ணி பழைச்சிட்டு இருக்கேன், என் மகன் உனக்கு ஐபோன் கேக்குதா? அப்பா இல்லப்பா, டெய்லியும் போனை சார்ஜ் போடும்போது அது பயங்கரமா ஹீட் ஆகும். அந்த டைம்ல இந்த போனை வச்சு நீங்க அயன் பண்ணிக்கலாம். உண்மையாவாடா சொல்ற? ஆமாப்பா, இதோ பண்ணி பாருங்க. Wow super. ஆனாலும் இது கொஞ்சம் காஸ்ட்லி அயன் பாக்ஸ் தான்டா. ஆம், ஐபோன் போன் உலகின் லயன் செய்திடுமே அயன். டாப் 10 மூவிஸ் தொடர்கிறது.
Smile please.
Rubber பந்து தமிழரசன் பச்சமுத்து இயக்கியிருக்கிற இந்த படத்துல ஹரிஷ் கல்யாண், அட்டகத்தி தினேஷ், சுவாசிகா, சஞ்சனா கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் நடிச்சிருக்காங்க. பிரின்ஸ் பிக்சர்ஸ் இந்த படத்தை தயாரிச்சிருக்காங்க. ஷான் ரோல்டன் இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்கார். காஸ்ட் படம் ஒன்னு எடுக்கணும், என்ன பண்ணலாம்? ஃபார்வர்டு கம்யூனிட்டி எல்லாம் சேர்ந்து பிற்படுத்தப்பட்டவர்களை பயங்கரமா கொடுமைப்படுத்துற மாதிரி டிராஜடியா எடுப்போமா? அதுக்குதான் மாரி செல்வராஜ் இருக்காரே. இல்ல, அந்த அடி வாங்கின பிற்படுத்தப்பட்டவங்களாம் மேல இருக்கிறவங்கள திருப்பி பயங்கரமா அடிக்கிற மாதிரி ஒரு படம் எடுக்கலாமா? அதுக்குதான் ரஞ்சித் இருக்காரே. ஓகே, நோ கவலை, நோ கோவம், நோ அழுகை. இந்த ஜாதி பிரச்சனை எல்லாம் எதனால நடக்குது? அவங்களுக்கு நம்மெல்லாம் ஒரு மனுஷன்னு தெரியல, நமக்கும் ஒரு டேலண்ட் இருக்குன்னு தெரியல. தெரியப்படுத்தணும்னா என்ன பண்றது? ஒருவேளை அவங்க ஆளுல ரெண்டு ஆளு நம்ம ஆளா இருந்தா, அவங்க திறமையானவங்களா இருந்தா? புரியலல்ல? படத்தை பாருங்க, ரொம்ப நல்லாவே புரியும். இந்த படத்துல சமூக நீதி, சாதி, உயர்ந்தோர் தாழ்ந்தோர் இப்படிலாம் வலிய சமூக கருத்து பேசிட்டு இல்லாம அதை ரொம்ப ஈஸியாவே புரிய வச்சிருக்காங்க.
இந்த படம் பார்க்கும்போது எந்த ஜாதி மேலேயும் உங்களுக்கு கோபமும் வராது, எந்த ஜாதி மேலேயும் உங்களுக்கு பரிதாபமும் வராது. ஆனா புரிய வேண்டிய மெசேஜ் மட்டும் ரொம்ப நல்லாவே புரியும். இந்த படத்துல பண்ண இன்னொரு புதுமை என்னன்னா, ஹீரோவுக்கு ஒரு மாமனார் இருப்பாரு, அதாவது பொண்ணோடைய அப்பா. அவரும் இந்த படத்தோடைய ஹீரோ தான். சோ அந்த வகையில அட்டகத்தி தினேஷ் ஒரு இளம் ஹீரோவா இருந்தா கூட மாமனாரா நடிக்க ஒத்துக்கிட்டது உண்மையிலே பாராட்டுக்குரியது தான். ஜாதி சம்பந்தமான நிறைய வசனத்தை வச்சு வெட்டுக்குத்த காட்டி கலவரத்தை தூண்டி விட்டு அது வழியா பணம் சம்பாதிக்க விரும்புற எல்லா டைரக்டர்ஸும் தமிழரசன் பச்சைமுத்தை பார்த்து தயவு செய்து கத்துக்குங்க. இதுக்கப்புறம் வரப்போற டைரக்டர்களுக்கும் இது ஒரு நல்ல பாடம். மெய்யழகன் சி பிரேம்குமார் இயக்கியிருக்கிற இந்த படத்துல கார்த்திக், அரவிந்த் சாமி, ஸ்ரீதிவ்யா, ராஜ்கிரண் ஆகியோர் நடிச்சிருக்காங்க. 2D entertainment இந்த படத்தை தயாரிச்சிருக்காங்க. கோவிந்த் வசந்தா இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்கார். பாசம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இப்ப இருக்கிற சினிமாவுல ஒரு கிரிஞ்சியான சப்ஜெக்ட் அப்படின்னு நிறைய தயாரிப்பாளர்களும் இயக்குநர்களும் நினைச்சிட்டு இருப்பாங்க. தமிழ் சினிமாவுல பாசம்னு நம்ம நிறைய பார்த்தாச்சு. அப்பா மகள், அம்மா மகன், அண்ணன் தங்கச்சி, தாத்தா பேரன், இந்த மாதிரி நிறைய பார்த்துட்டோம். ஆனா ரெண்டு ஆண்களுக்கு இடையில வர பாசம், ஐயோ அப்படி இல்லைங்க.
என்னடி சொல்ற?
அதாவது ஹீரோ கார்த்திக்கு அரவிந்த் சாமி அத்தா முறை வேணும். ஆனா அரவிந்த் சாமிக்கு இந்த மாதிரி ஒரு விஷயமே தெரியாது. கார்த்தி அரவிந்த் சாமி கிட்ட தான் மனம் கவர்ந்த அத்தானாச்சேன்னு சொல்லி பயங்கரமா பாசம் காட்டுறாரு. ஆனா அரவிந்த் சாமிக்கு நீ யாருன்னு தெரியல அப்படின்னு கார்த்திக் கிட்ட சொல்றதுக்கு பயங்கர சங்கடமா இருக்கு. இவங்களுக்கு இடையில இருக்கிற பாசத்தை 2.75 மணி நேரம் காட்ட முடியுமா? அவ்வளவு நேரம் நம்மளெல்லாம் உட்கார வைக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா முடியும். ஆனா எனக்கு ஒரு டவுட்டு, இந்த படத்தோடைய டைரக்டர் ப்ரொடியூசர் கிட்ட என்னன்னு கதை சொல்லி ஓகே பண்ணிருப்பாருன்னு தான் தெரியல. ஏன்னா கதைன்னு பெருசா ஒண்ணுமே நகராது. படம் ஃபுல்லா ரெண்டு பேரும் பேசுவாங்க பேசுவாங்க பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனா ஆடியன்ஸ் ஆன நமக்கு அவங்க எங்கேயோ பேசிட்டு இருக்காங்கன்ற மாதிரிலாம் இருக்காது. ஏதோ நம்ம வீட்டுல வந்துதான் ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க, நம்ம சைட்ல உட்கார்ந்து இருக்கிற மாதிரியே இருக்கும்.
அந்த காலத்துல எல்லாம் நாங்க படம் பார்க்கும்போது அப்படி இருக்கும், இப்பயும் படம் எடுக்கிறாங்களே ஐயோ
அப்படின்னு யாராவது ஒரு பக்கவாய் கேள்வி சொல்லுச்சுன்னா அவங்களுக்கு இந்த படத்தை காட்டுங்க. 2024 வெளிவந்த படங்கள்ல ஃபேமிலியோட பாக்குறதுக்கு ஒரு பெஸ்ட் படம் இந்த படம் தான். பிளாக் KG Balasubramani இயக்கியிருக்கிற இந்த படத்துல ஜீவா, பிரியா பவானி சங்கர் ஆகியோர் நடிச்சிருக்காங்க. பொட்டன்ஷியல் ஸ்டுடியோஸ் LLP இந்த படத்தை தயாரிச்சிருக்காங்க. சாம் சிஎஸ் இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்கார். இந்த பிளாக்ன்ற படத்தை கொஹிரன்ஸ்ன்ற படத்தை தழுவி தான் எடுக்கிறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டதுல இருந்தே பயங்கர ஆர்வம். ஐயோ அதுல 4 ஜோடி இருக்குமே, அந்த 4 ஜோடி பல ஜோடிகளா ஆகுமே, நம்ம ஆளுங்க குழம்பிட மாட்டாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது எதுக்குங்க 4 ஜோடிலாம் நம்ம ஆளுக்கு ஏத்த மாதிரி சிம்பிளிஃபை பண்ணிடலாம் அப்படின்ட்டு ஒரே ஜோடியை பல ஜோடியா ஆக்கி சூப்பரா எடுத்திருந்தாங்க. ஆனா பொதுவா தமிழ் ஆடியன்ஸ் எல்லாம் முட்டாள் அப்படின்னு நிறைய டைரக்டர்ஸ் நினைச்சிட்டு இருக்கும்போது இந்த KG Balasubramani Tamil ஆடியன்ஸை ரொம்ப புத்திசாலியா ட்ரீட் பண்ணி ரொம்ப நல்லாவே எடுத்திருக்காரு. ஒரு சில லாஜிக் கேள்விகள் இருந்தா கூட அதெல்லாம் பெருசுபடுத்தாம கொண்டாடணும்னு தான் தோணுது. ஜீவாவுக்கு கோ படத்துக்கு அப்புறம் ஹீரோவா நடிச்சு ஓடின ஒரு படம் இதுதான். ஜீவா, பிரியா பவானி சங்கர் ரெண்டு பேருமே யாரும் இல்லாத ஒரு இடத்துல தனியா போய் ஜாலியா தங்கி இருந்துட்டு வரலாம் அப்படின்ட்டு போறாங்க. அங்க போய் பார்த்தா இவங்கள மாதிரியே பல ஜீவா, பிரியா பவானி சங்கர் இருக்காங்க.
அவங்கெல்லாம் எப்படி இங்க வந்தாங்க, இவங்க தான் அவங்களா, அவங்க தான் இவங்களா, இப்படி சிறப்பா குழப்பி குவாண்டம் பிசிக்ஸ் எல்லாம் கூட கூப்பிட்டு வந்து சூப்பரா முடிச்சிருப்பாங்க. நான் சொன்ன மற்ற படங்களை நீங்க பார்க்கும்போது அப்பப்ப யார்கிட்டயாவது பேசிக்கிட்டோ இல்ல பூண்டு உரிச்சுக்கிட்டே கூட படம் பார்க்கலாம். ஆனா இந்த படத்தை அப்படி பாத்தீங்கன்னா, என்னப்பா இந்த படத்தை Smile Please Tamil அப்படி இப்படி சொன்னானுங்க, கன்றாவி ஒன்னும் புரியல அப்படின்ற மாதிரி இருக்கும். இந்த படத்தை நீங்க அப்படியே தொடர்ந்து கண் எடுக்காம பார்க்கணும், அப்பதான் புரியும். Amaran ராஜ்குமார் பெரியசாமி இயக்கியிருக்கிற இந்த படத்துல சிவகார்த்திகேயன், சாய் பல்லவி ஆகியோர் நடிச்சிருக்காங்க. ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனலும் சோனி பிக்சர்ஸ் பிலிம்ஸ் இந்தியாவும் சேர்ந்து இந்த படத்தை தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஜிவி பிரகாஷ் இசையமைச்சிருக்கார். ஒரு தமிழ் ராணுவ வீரரான மேஜர் முகுந்த் வரதராஜனை பத்தி நிறைய பேருக்கு தெரியாம இருந்தப்ப இந்த படம் தான் நிறைய பேருக்கு அவரை பத்தி கொண்டு சேர்த்திருக்கு. இப்படி ஒரு ஸ்ட்ராங்கான கதை இருந்தும் கூட இந்த படத்தோடைய தயாரிப்பாளர் கமல் அவர்கள் இந்த படத்தோடைய கதை, இந்த படத்தோடைய ஹீரோ இப்படி யாரையும் நம்பின மாதிரி தெரியல. அவரு இந்த படத்தை ஓட்டுறதுக்கு நம்பி இருந்ததே அரசியல் கூட்டணியையும் சினிமா கூட்டணியையும் தான். ஒரு 70% நல்லா இருந்த இந்த படத்தை பயங்கரமா ஹைப் ஏத்தி ஆஹா ஓஹோன்னு எல்லாரையும் ட்வீட் போட வச்சு நல்லா 120 130% ஹைப் ஏத்தி விட்டுட்டாரு. இந்த படம் கதை அடிப்படையில நல்லா தான் இருந்தது. ஆனா பிரச்சனை என்னன்னா, ஒரு மிலிட்டரிய பத்தி நம்ம படம் பார்த்துட்டு இருக்கோம். அதுல மிலிட்டரி சீன்ஸ் நல்லா இருந்ததை விட ஹீரோவுக்கும் சாய் பல்லவிக்கும் இடையில இருந்த அந்த லவ் அண்ட் ரொமான்ஸ் தான் இன்னும் நல்லா இருந்தது. ஏன்னா மிலிட்டரி சீன்ஸ்ல எப்ப பார்த்தாலும் துப்பாக்கி வச்சு அப்படி இப்படி சுட்டுட்டே இருக்கிறதால இது எப்பயுமே பார்த்த மாதிரி தானேன்ற மாதிரி இருக்கு. அவர் எந்த அளவுக்கு பிளான் பண்ணாரு, எந்த அளவுக்கு இன்டெலிஜென்ட்டா நடந்துகிட்டாரு அப்படின்னு காட்டியிருந்தாதான் நமக்கு இன்னும் படம் மனசுல நின்றுருக்கும். ஒரே ஒரு இடத்துல மட்டும் முகுந்த் வந்து மறைஞ்சிருந்து எதிரி சுடும்போது ஓகே 21 குண்டு முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் அவன் மேனுவல் மோட்ல சுடுவான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு போய் அட்டாக் பண்ற மாதிரி காட்டுறாங்க. சோ இந்த மாதிரி நிறைய இன்டெலிஜென்ஸ் சீன்லாம் வச்சிருந்தா படம் இன்னமும் நல்லா இருந்திருக்கும். இந்த படம் வந்தப்ப ஒரு மிகப்பெரிய சர்ச்சை எழுந்தது. ஏன் இந்த படத்தோடைய ஹீரோ பிராமின் தானே, அவரை ஏன் பிராமினா காட்டல அப்படின்னு ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை எழுப்புனாங்க. ஒருவேளை தமிழ்நாட்டுல பிராமின நல்லவர்கள்னு காட்டினா ஓடாதோ அப்படின்னு முடிவு பண்ணதே தயாரிப்பாளரான கமல் என்கிற ஒரு பிராமின் தானே அப்படின்னு யோசிக்க தோணுது. இருந்தாலும் நமக்கு எதுக்குப்பா ஜாதி அரசியல்லாம். இந்த படம் மேஜர் முகுந்த் வரதராஜனை பத்தி எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற நல்ல எண்ணத்துல எடுத்திருந்தாலும் சிவகார்த்திகேயனை விட சாய் பல்லவியை தான் நமக்கெல்லாம் அதிகம் பிடிக்குது. So sad, so sad. நிகழ்ச்சியோடைய கடைசியா நம்ம பார்க்க போற படம் நித்திலன் சுவாமிநாதன் இயக்கத்துல வெளிவந்த Maharaja. விஜய் சேதுபதி, அனுராக் காஷ்யப், மம்தா மோகன்தாஸ் ஆகியோர் நடிச்சிருக்கிற இந்த படத்தை Passion Studios, the Root, Think Studios இணைஞ்சு தயாரிச்சிருக்காங்க. அஜனீஷ் லோக்நாத் இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. ஒரு படத்துக்கு சரியான கதை இருந்தா, அந்த கதைக்கேற்ற சரியான வேலைக்காரர்கள் இருந்தா அந்த படத்துக்கு அரசியல் கூட்டணியும் வேணாம், யாரையும் இன்ஃபுளுன்ஸும் பண்ண வேணாம் அப்படின்னு ப்ரூவ் பண்ண ஒரு படம் தான் இது. ஆய், யாரும் கமல் தாக்கப்பட்டாரா அப்படின்னு நக்கலாலாம் கமாண்ட் போடக்கூடாது. ஆமா, ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டேன்.
தன்னுடைய வீட்டுல இருக்கிற குப்பை தொட்டியை காணும்னு கேஸ் கொடுக்கிற ஹீரோ, தன்னுடைய குடும்பம் அழிஞ்சதுக்கு ஹீரோ தான் காரணம்னு நினைக்கிற வில்லன், வில்லன் ஹீரோவை பழிவாங்க நினைக்கிறாரு. இப்படி ஒரு சாதாரண கதை தான். ஆனா அதை எடிட் பண்ண விதத்துல ஊர் மட்டும் பாராட்டலங்க, உலகமே பாராட்டுது. தமிழ்நாட்டுல பயங்கரமா ஹிட் அடிச்சது மட்டும் இல்லாம நெட்ஃபிளிக்ஸ்லயும் இந்திய அளவுல பயங்கரமா ஹிட் அடிச்சு, அப்புறம் சைனாக்காரன் பார்த்துட்டு எப்பா அருமையா இருக்கேப்பா, எங்க நாட்டுக்கும் கொஞ்சம் அனுப்புங்கன்னு அவன் வாங்கி இப்ப சமீபத்துல ரிலீஸ் பண்ணிருக்கான். எங்க பார்த்தாலும் ஹிட்டோ ஹிட்டு. விஜய் சேதுபதிக்கு இது 50வது படம். மைல்கல் படத்தை எப்படி சூஸ் பண்ணுன்றதுக்கு இது ஒரு உதாரணம். இதே வருஷம்தான் இன்னொருத்தருக்கும் 50வது படம் வந்துச்சு. சரி விடுங்க, நம்ம நல்ல படத்தை பத்தி பேசிட்டு இருக்கும்போது அதை பத்தி எதுக்கு பேசிக்கிட்டு. ஆக மொத்தத்துல தன்வினை தன்னை சுடும் அப்படின்ற ஒரு சாதாரண கிரிஞ்சு டைலாக நெஞ்சு பகீர்ன்ற மாதிரி பயங்கரமா சொன்ன ஒரு படம் தான் இது. என்னப்பா இந்த 10 படம் தான் இந்த வருஷம் பெஸ்ட் படமா, வேற எதையும் பார்க்க தேவையில்லையா, அந்த அளவுக்கு நல்லா இல்லையா அப்படின்னு கேக்குறீங்களா? இல்லைங்க, இது டாப் 10 மூவிஸ், அதனால 10 படத்தை பத்தி பேசினேன். வேற எந்த படத்தெல்லாம் ஒரு வாட்டியாவது பார்க்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஓவர் பொசசிவ்னஸ் உடம்புக்கு ஆகாது அப்படின்னு சொன்ன மணிகண்டன் நடிச்ச லவ்வர் அப்படின்ற படம், கிரைம் த்ரில்லர் படமான ஒரு நொடி, நட்பா விஸ்வாசமா அப்படின்ற கதையை அடிப்படையா வச்சு வெளிவந்த கருடன், சூப்பரான ஒரு ஹாரர் த்ரில்லர் படமான டிமாண்டி காலனி 2, என்னதான் ஹீரோ ரஜினிக்காக காம்ப்ரமைஸ் பண்ணியிருந்தாலும் இப்ப கூட அது நல்ல படம் தான் அப்படின்ற அளவுக்கு இருந்த வேட்டையன், ஆந்தாலஜி படமா வெளிவந்த ஹாக் ஸ்பாட், காமெடி நடிகரான சதீஷ் சீரியஸான கதாபாத்திரத்துல நடிச்ச சட்டம் என் கையில், இந்த மாதிரி சில படங்களை சொல்லிக்கிட்டே போலாங்க. கடைசியா இந்த 2024 சினிமா நமக்கு உணர்த்துறது என்ன? விஜய், ரஜினி, சூர்யா, கமல் இவங்க படம்லாம் பயங்கரமா அடி வாங்கிடுச்சு. ஆனா காமெடி நடிகர் சதீஷ் நடிச்ச சட்டம் என் கையில், விமல் நடிச்ச போகும் இடம் வெகு தூரம் இல்லை, இந்த மாதிரி சின்ன பசங்க படம்லாம் நல்ல வரவேற்பு பெற்று இருக்கு. அவ்வளோ ஏங்க, நம்ம ஜீவாவுக்கே 13 வருஷம் கழிச்சு படம் ஓடி இருக்குன்னா பாருங்களேன். பயங்கரமா ஹைப்பு கொடுத்து வெளியான கோட், இந்தியன் 2, கங்குவா இந்த மாதிரி படங்கள்லாம் அப்படியே தரையோட தரையா படுத்துக்க ஹைப்பே கொடுக்காம அமைதியா வெளிவந்து உலக லெவல்ல ஹிட் அடிச்சிருக்கு Maharaja. சோ பெரிய ஹீரோக்கள் அடுத்த வருஷமாவது இந்த விஷயத்தை புரிஞ்சு நடந்துப்பாங்களா, அல்லது வழக்கம் போல தம்பட்டம் அடிச்சுட்டு தலையிலே அடி வாங்கிட்டு உக்காந்துருப்பாங்களா? வெயிட் பண்ணி பார்க்கலாம். நாங்க சொன்ன படங்கள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படம் எது அப்படின்னு கண்டிப்பா சொல்லுங்க. ஒரு வாட்டி பார்க்கலாம் அப்படின்னு இல்லாம டாப் 10ல கண்டிப்பா இந்த படத்தை வச்சிருக்கலாம் அப்படின்னு நீங்க நினைக்கிற படத்தையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. என்ன நண்பர்களே, வழக்கம் போல இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததா? மீண்டும் அடுத்த வருஷம் வேறொரு 10 படத்தோட நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது successful Sathya.
Smile.
Please Please Please
Smile. Smile. Smile.
Please Please Please.
Smile. Smile.